செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் காசநோய் ஒழிப்புக்கான மத்திய அரசின் திட்டம் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல், தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டம் குறித்து நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் அளிக்கும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. காசநோய் இல்லாத மாவட்டத்தை உருவாக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் நிக்ஷய் ஷிபிர் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்கிறார் திருவள்ளுவர். எந்த ஒரு நோயையும் அது வரும் முன்னர் பொதுமக்களை காக்கும் பணிகளை மத்திய அரசு திறம்பட செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காசநோய் இல்லாத மாவட்டத்தை உருவாக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் நிக்சை சிபிர் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள், எச்ஐவி தொற்று உள்ளவர்கள், சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் என காசநோய் வர வாய்ப்புள்ளவர்களை இத்திட்டத்தின் கீழ் கண்டறிந்து தேவைப்படுவோருக்கு உயரிய சிகிச்சை அளிப்பதே இத்திட்டத்தின் சிறப்பம்சமாகும். கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி காசநோய் வர வாய்ப்புள்ள ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தைந்து பேருக்கு நூறு நாட்களில் காசநோய் பரிசோதனை மேற்கொள்வதே நிக்சை சிபிர் திட்டத்தின் நோக்கமாகும். அரசின் நடமாடும் எக்ஸ்ரே வாகனத்தின் மூலம் கிராமங்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு நேரடியாக சென்று காசநோய் பரிசோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் காசநோய் பாதிப்புள்ளவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக உரிய மருந்துகளை இருப்பிடத்திற்கு அருகாமையிலேயே கிடைக்க மாவட்ட காசநோய் மையம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இயங்கி வரும் மாவட்ட காசநோய் மையத்தில் காசநோயாளிகளுக்கு தேவையான மருந்துகள் முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் சளி பரிசோதனைக்காக ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன ஆய்வகம் சார்பில் அரை மணி நேரத்தில் முடிவுகள் அறிவிக்கப்படுகின்றன. இதன் மூலம் நோயாளிகளுக்கு தேவையான சிகிச்சை மற்றும் மருந்துகள் முடிவு செய்யப்பட்டு அதற்கேற்ப மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். தொடர் நடவடிக்கை காரணமாக சேலம் மாவட்டத்தை காசநோய் இல்லாத மாவட்டமாக மாற்றுவதற்கான முயற்சி வெற்றியடைந்து வருவதாக கூறுகிறார் மாவட்ட காசநோய் மைய மருத்துவ அலுவலர் கணேஷ்குமார்.
எக்ஸ்ரே பரிசோதனை மூலமாக நம்ம மொபைல் எக்ஸ்ரே யூனிட்ஸ் மூலமாக கேம்ப்ஸ் நடத்தியிருக்கோம். இதில் அரௌண்டு நானூறு கேம்ப் நடத்தியிருக்கோம். அதில் வந்து ஐம்பத்தோரு நோயாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. இதுவரையிலும் நம்ம இந்த கேம்பில் வந்து இந்த வல்னரபிள் குரூப்ஸில் இருக்கிறவங்கள ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேரை வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். காசநோயை கண்டுபிடிச்சவங்களுக்கு அங்கவே அவங்களுக்கு வீட்டு அருகிலே வந்து மருந்துகள் கிடைக்க ஏற்பாடு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். காசநோய்க்கான மருந்துகள், சிகிச்சை மற்றும் பரிசோதனை எல்லாமே வந்து அரசாங்கத்தில் இலவசமாக கிடைக்குது.
புகைப்பிடிப்பது மற்றும் மது அருந்தும் பழக்கத்தை அறவே தவிர்ப்பது, காசநோய் அறிகுறிகளை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக சிகிச்சை பெறுவது என பொதுமக்கள் காசநோய் இல்லாத உலகத்தை உருவாக்க ஒத்துழைக்க வேண்டும் என்பதே மருத்துவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
மத்திய அரசின் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் நடமாடும் கால்நடை மருத்துவ சேவை வாகனம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக கால்நடை வளர்ப்போர் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து எமது நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கால்நடை செல்வங்களை ஆரோக்கியமாக பராமரித்து வந்தால் குடும்ப பொருளாதாரம் மேம்படுவதோடு நாட்டின் பொருளாதாரமும் உயரும். இதனை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் கால்நடை திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. கால்நடை மருத்துவமனைகள் மூலம் அந்தந்த பகுதிகளில் உள்ள கால்நடைகளுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளை வழங்கி தடுப்பூசி செலுத்தப்பட்டு செயற்கை கருவூட்டல் செய்யப்படுகின்றன. மேலும் ஊரகப் பகுதிகளில் மருத்துவமனைக்கு கொண்டு வர முடியாத கால்நடைகளை கால்நடை மருத்துவர்கள் நேரில் சென்று சிகிச்சை அளிக்கின்றனர். இதனிடையே நாமக்கல் மாவட்டத்தில் கால்நடைகளுக்கு உடனுக்குடன் அவசர சிகிச்சை அளிக்கும் வகையில் நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தி கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் இயக்கப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எட்டு நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஊர்தியில் ஒரு கால்நடை மருத்துவர், ஒரு கால்நடை உதவியாளர், ஒரு ஓட்டுநர் பணியில் உள்ளனர். ஒவ்வொரு கால்நடை மருத்துவ ஊர்தி மூலமும் வாரத்திற்கு ஆறு நாள்கள் வீதம் தொலைதூரத்தில் உள்ள குக்கிராமங்களில் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், காலை பதினோரு மணியிலிருந்து நண்பகல் பனிரெண்டு மணி வரையிலும் தினமும் இரண்டு கிராமங்கள் வீதம் வாரம் ஒன்றுக்கு பனிரெண்டு கிராமங்களில் கால்நடை மருத்துவ முகாம், சிகிச்சை, செயற்கை முறை கருவூட்டல், சினை பரிசோதனை, குடற்புழு நீக்கம், ஆண்மை நீக்கம் ஆகிய பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஒன்று ஒன்பது ஆறு இரண்டு என்ற எண்ணுக்கு இலவச அழைப்பு மூலம் அழைக்கப்படும் விவசாயிகளின் கால்நடைகளுக்கு அவரவர்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த இலவச அழைப்பு மூலம் மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். கால்நடை மருத்துவ முகாம் மூலம் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கால்நடைகள் பயனடைந்துள்ளன. இந்த வாகனங்கள் மூலம் கால்நடை மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டதால் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். கால்நடை மருத்துவ முகாம் மூலம் சுமார் இருபத்தெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பசு, எருமை, செம்மறியாடு, வெள்ளாடு, கோழி, நாய் ஆகிய கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட மாடுகள் மற்றும் எருமைகளுக்கு செயற்கை முறை கருவூட்டல் செய்யப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் கடைக்கோடியில் கொல்லிமலை அடிவாரத்தில் உள்ள ஒரம்பு, ஒரம்பு அண்ணாநகர், சிங்கிலியன் கோம்பை, காரைக்கால் ஆகிய கிராமங்களில் கால்நடை வளர்ப்போர் இத்திட்டத்தின் மூலம் பெரிதும் பயனடைந்துள்ளனர்.
இப்போ வந்து நடமாடும் வண்டி வந்ததிலிருந்து எங்களுக்கு பரவாயில்ல. எல்லாமே வீட்லேயே வந்து செனை ஊசி போடுறது, செனை பார்க்கறது, சத்து ஊசி போடுறது, முன்னே கோமாரிக்கு ஊசி போட்டாங்க, எல்லாமே வீட்டிலையே போட்டுக்கிறோம்.
எங்கள் மாட்டுக்கு வந்து ஒரு சினை ஆகாமல் பிரச்சனை இருந்தது. இது மாதிரி ஒன் நைன் சிக்ஸ் டூ வண்டியை கூப்பிட்டு நாங்கள் இது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். இது எங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பிலே மருத்துவ நடமாடும் கால்நடை ஊர்தி மூலம் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் நேரடியாக சென்று பத்தொன்பது அறுபத்தி ரெண்டு என்ற எண்ணின் மூலம் தொடர்பு கொண்டு கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் கால்நடை வளர்ப்போர், பொதுமக்கள், விவசாயிகள் திட்டத்தின் மூலம் பயனடைந்து வருகின்றனர்.
உதகை தாவரவியல் பூங்காவில் ஆங்கில கவிஞர்களின் மனம் கவர்ந்த டேஃபடில் மலர்கள் முதல் முறையாக வளர்க்கப்பட்டு மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து எமது நீலகிரி மாவட்ட செய்தியாளர் கூறுகையில்,
உதகையில் உள்ள பிரசித்தி பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் உள்நாட்டு மலர் செடிகள் மட்டுமின்றி பல்வேறு வெளிநாட்டு செடிகளும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இவற்றில் குளிர்காலம், மழைக்காலம், வெயில் காலம் என மூன்று பருவங்களிலும் பூக்கக்கூடிய மலர்கள் உள்ள நிலையில் புதிதாக மலர் செடிகள் இறக்குமதி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் நெதர்லாந்து நாட்டின் முக்கிய மலராக திகழும் டேஃபோடில்ஸ் மலர் செடிக்கான விதைகள் முதல் முறையாக இறக்குமதி செய்யப்பட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன் மலர் தொட்டிகளில் நடவு செய்யப்பட்டன. ஆயிரத்தி ஐநூறு மலர் தொட்டிகளில் விதைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது செடிகளாக வளர்ந்து மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. இந்த செடிகளில் மஞ்சள் நிறத்தில் பூத்துள்ள மலர்களை பூங்காவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளும் கண்டு ரசிப்பதற்காக கண்ணாடி மாளிகையில் ஆங்காங்கே அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை பூங்காவிற்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பார்த்து ரசிப்பது மட்டுமின்றி புகைப்படங்களையும் எடுத்து மகிழ்ச்சியுடன் செல்கின்றனர். ஹாலாந்து, நெதர்லாந்து போன்ற நாடுகளில் டேஃபோடில்ஸ் மலர்கள் மிகவும் பிரபலமான மலர். வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் உள்ளிட்ட பல ஆங்கில கவிஞர்கள் இந்த மலரால் மனம் கவரப்பட்டு கவிதைகள் எழுதியதால் ஆங்கில கவிஞர்களின் மனம் கவர்ந்த மலர் என்ற பெயரையும் பெற்றுள்ளது. மேலும் இந்தியாவில் காஷ்மீரில் மட்டுமே இந்த மலர் செடிகள் உற்பத்தி செய்யப்பட்டு வந்த நிலையில் முதன்முறையாக உதகை அரசு தாவரவியல் பூங்காவிலும் வளர்க்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளதற்கு அனைவரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
மக்கள் ஆரோக்கியத்துடன் வாழ மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் மூலம் குறைந்த விலையில் தரமான மருந்து பொருட்கள் கிடைப்பதாகவும் இது தங்களுக்கு பெருமளவு பயனுள்ளதாக இருப்பதாகவும் தமிழகத்தின் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளி தெரிவித்தார்.
என்னுடைய பேர் ராஜேந்திரன். பிரதமர் மோடி இது வந்து மருந்து வந்து எங்களுக்கு இங்கே கம்மியாக இருக்குது விலை. அதனால் நான் இங்கேயே மருந்து கொஞ்சம் வாங்கிக்கிறேன். விலைய வந்து ரேட்டை விட இங்கே கம்மியாக இருக்குது. வெளியே வந்து ரேட்டு ஜாஸ்தி, அதனால் வந்து இங்கே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால இங்கே வாங்கிக்கிறோம். மீதி காசு வந்து மற்ற செலவுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது நல்லா இருக்குது எங்களுக்கு. அதனால் பிரதமர் மோடிதே நல்லா இருக்குது. மருந்துடைய வந்து தரமாக இருக்குது. தரமாக இங்கே வந்து நாங்கள் வாங்கிக்கிறோம். விலையும் கம்மி தான், அதனால் இங்கே வந்து வாங்கி பிரதமர் மோடிக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும் சிறு குறு தொழில்துறையை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் அமைதி, பாதுகாப்பு மற்றும் முன்னேற்றம் என்பதே நம் அனைவரின் நோக்கமாக உள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். சைக்கிள் பயிற்சி, யோகா மற்றும் உடற்பயிற்சி மூலம் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள கயானா பிரதமர் திரு மார்க் பிலிப்சுடன் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சுகள் நடத்தியதாக மத்திய அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.